ஆன்லைனில் இனிமேல் எக்ஸ்பென்சிவான பொருட்களை ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் கவனமாக இருங்கள். இப்படித்தான் இவங்க கெனான் வெப்சைட்டுக்கு போய் ஒரு கேமரா லென்ஸை ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு டாலருக்கு. வந்தது கேமரா லென்ஸ் அல்ல, staple box.
Box was supposed to contain a Canon E postage staples.
Brampton couple ஒரு லேப்டாப்பை ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. பேக்கேஜை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள லேப்டாப்புக்கு பதிலாக ரெண்டு புத்தகங்கள் தான் இருந்தது.
So someone have opened the box and they put the books with the same weight, looks like a MacBook.
இந்த ரெண்டு சம்பவங்களுக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. இதில் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னு சொன்னால் இதை செஞ்சவங்க நல்ல ஸ்மார்ட்டாக செஞ்சுருக்கிறாங்க, இதை ப்ரூஃப் பண்ண முடியாத மாதிரி. இங்கே ஒரு தமிழ் கேர்ள், ஒரு டீனேஜர் யூஎஸ் தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டில் போய் எயிட்டி டாலர்ஸுக்கு ஒரு பேண்ட்ஸை ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. Return free. So வந்த பார்சல் இவங்களுக்கு பிடிக்கல, திருப்பி ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க. தேவை இல்லாமல் அமெரிக்கன் வெப்சைட்டில் போய் பொருட்களை ஆர்டர் பண்ண வேண்டாம். ஆர்டர் பண்ணுவீங்களா இருந்தால் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூன்று மாதம் கழித்து கூட உங்களோட வீட்டுக்கு இப்படி யூபிஎஸ்ஆலேயோ எந்த ஒரு packaging கம்பெனியாலோ உங்களுக்கு பில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கஸ்டம் டியூட்டி, டெரஃப், இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணி ஒரு பெரிய பில் வர வாய்ப்புள்ளது. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இனிமேல் ஆன்லைனில் எக்ஸ்பென்சிவான பொருட்கள், முக்கியமாக எலக்ட்ரானிக் பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது கவனமாக இருங்கள். மக்கள் ஆயிரம், ரெண்டாயிரம், ஏன் ஐயாயிரம் டாலர் மட்டுமே லூஸ் பண்ணி இருக்கிறாங்க. இங்கே ஒருவர் ஐபேடை ஆர்டர் பண்ணியுள்ளார். வந்து இறங்கினது ரெண்டு சாக்லேட் ஸ்லாப். இந்த இடத்துல உங்களால் ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஸ்கேமர்ஸ் ப்ரூவ் பண்ண முடியாத மாதிரி தான் இந்த பேக்கேஜஸை வந்து இவங்க செட் பண்ணுறாங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஒரு சிலர் வெக்கத்தில் வெளியில் சொல்கிறேன், இன்னும் சிலர் வந்து மீடியாவில் போய் வெளிப்படையாக பேச விரும்புறதும் இல்லை. அடுத்தது, தேவையில்லாமல் அமெரிக்கன் தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டில் போய் எந்த ஒரு பொருட்களையுமே ஆர்டர் பண்ண வேண்டாம். டெரப் டியூட்டி, அடுத்தது ஷிப்பிங் கோஸ்ட்டை கூட இப்போ கிளைம் பண்ணுறாங்க. உங்களுக்கு லேட்டாக ஒரு பில்லை அனுப்புகிறாங்க. இதை பற்றியும் இந்த வீடியோவில் பேசுவோம். இவங்களோட பேர் விக்டோரியா. இவங்களோட ஹாபி வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கேமரா லென்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு பொருள். ஸோ இவங்க கேனான் வெப்சைட்டில் போய் லென்ஸை செக் பண்ணி பார்த்துருக்குறாங்க. இவங்களுக்கு சீப்பாக ஒரு ஓப்பன் பாக்ஸ் லென்ஸ் வந்து கிடைச்சது. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு டாலருக்கு ஒரு ஓப்பன் பாக்ஸ் ஒரு லென்ஸ் வந்து இவங்க ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு இந்த லென்ஸ் பேக்கேஜ் வந்தது. பேக்கேஜை ஓப்பன் பண்ணி பார்த்தா லென்ஸ் பாக்ஸுக்குள்ளே லென்ஸுக்கு பதிலாக யாரோ ஒரு ஸ்டேப்பிள் பாக்ஸை வச்சு, அதாவது ஸ்டேப்பிள் அடிக்கிற பின் இருக்குல்ல, அதில் நிறைய பின்ஸ் போட்ட ஒரு பாக்ஸை அதுக்குள்ளே வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. இவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துருக்குறாங்க. இவங்களுக்கு இது ஷாக்காக போயிட்டுது. உடனே இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இதை படம் எடுத்து கேனான் வெப்சைட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. லென்ஸுக்கு பதிலாக எனக்கு வந்து ஸ்டேப்பிள் பின்ஸ் தான் வந்தது என்னுடைய பேக்கேஜுக்குள்ளேருந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க.
கெ அவங்க கெனான் வெப்சைட் கம்பெனி என்ன செஞ்சுருக்குன்னு சொன்னால் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, இல்லை இதுக்குள்ள வந்து லென்ஸ் தான் வந்திருக்கு, இதுக்குள்ள ஸ்டேப்பிள் வரையலைன்னு சொல்லி இவங்களுக்கு ரிஃபண்டை தரமாட்டேன்றது மறுத்திருக்கிறாங்க.
I was completely shocked. I was I, I, I didn't know what to do. The box was supposed to contain a Canon E F twenty-four seventy millimeter lens, and instead there was a box of Bostitch staples.
இங்கே என்ன நடந்தன்றதை பார்க்குறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு ஸ்கேம் பேக்கேஜை பார்ப்போம். இங்கே பிராம்டனில் ஒரு கப்புள் வந்து லேப்டாப் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டர் பண்ணி பேக்கேஜ் வீட்டுக்கு வந்திருக்கு. அதுவும் பெஸ்ட் பையில். வீட் ஓப்பன் பண்ணி பேக்கேஜை பார்த்தா லேப்டாப்புக்கு பதிலாக ரெண்டு புக்ஸ் தான் உள்ளே இருந்தது.
They ordered a laptop and received two books instead.
Did you need this book?
I don't need that.
Did you need two of them?
No, no, I don't need either. So someone have opened the box and they put the books with the same weight, looks like a MacBook.
இந்த ரெண்டு சம்பவங்களுக்குமே ஒரு ஒற்றுமை உள்ளது. எப்படி இதை கிளைம் பண்ண முடியாதுன்னு சொன்னால் இந்த ஸ்கேமர்ஸ் வந்து இந்த ரெண்டு பேக்கேஜையுமே பிளான் பண்ணி தான் பேக் பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியாத மாதிரி. இது எப்படி செஞ்சாங்கன்றதை பார்ப்போம். நார்மலாக ஒரு கம்பெனிலேருந்து ஒரு பொருள் வெளியில் போகும் பொழுது அந்த பொருளுக்கு ஒரு வெயிட் இருக்கும். இந்த வெயிட்டை வச்சு தான் இவங்க வந்து ப்ரைஸையுமே ஷிப்பிங் காஸ்ட் எல்லாமே சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேமரா லென்ஸுக்கு ஒரு வெயிட் இருக்குது. இங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால் இந்த கம்பெனிக்குள்ள தான் இது நடந்திருக்கு. இவங்க ஸ்மார்ட்டாக இந்த லென்ஸோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாக்ஸுக்குள்ளே லென்ஸை வெளியில் எடுத்துட்டு ஸ்டேப்பிள் பின்ஸை தூ ஒரு பாக்ஸை தூக்கி உள்ளே வச்சுருக்குறாங்க. ஸோ மேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேமரா லென்ஸுக்கு ஏற்ற அளவுக்கு இந்த பின்ஸை உள்ளே வச்சுருக்குறாங்க. இதில் வந்து ஒரு சில பின்ஸையுமே உடைச்சிருக்கிறாங்க. இந்த இந்த வெயிட்டை வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு சரியான கேமரா லென்ஸோட வெயிட்டில் தான் இந்த பேக்கேஜ் வந்து வெளியில் போயிருக்கு. போய் கஸ்டமர்ஸ்கிட்ட போய் சேரும் பொழுது பார்த்தா உள்ளுக்கு ஸ்டேப்பிள் பின் இருந்திருக்கு. ஸோ இவங்க கிளைம் பண்ணுறாங்க, இல்லை கேமரா லென்ஸ் வரையில் தனக்கு ஸ்டேப்பிள் பின் தான் வந்துண்டு. ஸோ இங்கே கெனான் கம்பெனியில் வந்து தங்களுடைய ஷிப்பிங்கில் செக் பண்ணி பார்க்குறாங்க, இந்த கேமரா லென்ஸோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு ஷிப்பிங்கில் வெளியில் போன பொருளோட வெயிட்டையுமே மேட்ச் பண்ணி பார்த்தா சரியான வெயிட் இருக்குது. அதாவது உண்மையிலே இதுக்குள்ள கேமரா லென்ஸ் தான் போயிருக்கு, வேறு பொருள் போயிருந்தால் இந்த அளவில் வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். ஸோ அவங்க கிளியராக சொல்கிறாங்க, இல்லை இதுக்குள்ளே லென்ஸ் தான் போயிருக்கு, நீங்கள் தான் லென்ஸை வெளியில் எடுத்துட்டு நீங்கள் உள்ளுக்கு ஸ்டேப்பிள்ஸை போட்டு நீங்கள் வந்து எங்களை ஏமாத்துறீங்கன்னு சொல்லி கஸ்டமர்ஸை ப்ளேம் பண்ணுறாங்க, நாங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன் தரமாட்டோம் என்று. இதே சுச்சுவேஷன் தான் இந்த பிராம்டன் கப்பலுக்கு நடந்தது. இங்கே லேப்டாப்புக்கு பதிலாக ரெண்டு புத்தகங்கள் தான் இவங்களை வந்து சேர்ந்தது. இங்கேயுமே packing இல் தான் ஸ்கேம் நடந்துள்ளது. இந்த ஸ்கேமர்ஸ் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் லேப்டாப்பை வந்து பாக்ஸ்லேருந்து வெளியில் எடுத்துட்டு லேப்டாப்புக்கு பதிலாக அதே அளவான ரெண்டு புத்தகங்களை வாங்கி உள்ள பாக்ஸுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க.
வைக்கும் பொழுது என்ன நடந்துன்னு சொன்னால், லேப்டாப்பை விட இந்த புக்ஸோட வெயிட் வந்து அதிகமாக இருந்ததால் இந்த ரெண்டு புத்தகங்கள்லையுமே ஒரு சில பேஜஸை வந்து இவங்க கட் பண்ணியிருக்கிறாங்க, சரியாக வந்து நிறைய வந்து சமப்படுத்துறதுக்காக. இப்போ பேக் பண்ணி என்ன செய்கிறாங்கன்றதுன்னா அடுத்த ஷிப்பிங்குக்கு அனுப்புவாங்க. அங்கே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிற இல்லை, அவங்களுக்கு தெரியும் இந்த லேப்டாப்போட நிற அளவு இவ்வளோதான்னு சொல்லி அதுக்கேற்ற பேமெண்ட் ஷிப்மெண்ட்டை தான் போட்டு வந்து Canada போஸ்ட்டுக்கு வந்து இதை packing இல் சொ அனுப்புகிறாங்க. இங்கே வந்து இந்த கம்பெனிஸுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் என்னென்னு சொன்னால் இந்த நிறை தான். அதாவது இந்த லேப்டாப்போட நிறை இவ்வளோதான், இதில் பொருளோட எடையை வச்சு தான் இவங்க வெளியில் போன சாமான் என்னன்றதை இவங்க கண்டுபிடிக்கலாம். ஸோ அப்படி தான் நடந்திருக்கு. இங்கேயுமே இந்த கம்பெனி என்ன சொல்லுது, இல்லை நிறை எடை எல்லாமே சரியாக இருக்குது, இதுக்குள்ள லேப்டாப் தான் போயிருக்கு, வேறு ஒன்றுமே போகலன்னு சொல்லி கஸ்டமர்ஸுக்கு ரிஃபண்ட் தர மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு கஸ்டமர்ஸுமே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மீடியாவில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு இப்படி நடந்தது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்னு. ஒரு வழியாக மீடியாவுக்கு போனதால் இந்த கம்பெனி ரெண்டுமே இவங்களுக்கு வந்து ரிஃபண்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த காசுகளை. ஆனால் மீடியாவுக்கு போ எல்லாராலுமே மீடியாவுக்கு போக முடியாது, எல்லாருக்கும் இந்த கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி ரிஃபண்ட் கொடுக்க போகிறதுமே இல்லை. இப்போ திங்க் பண்ணி பாருங்க, உங்களோட வீட்டில் பிள்ளைகளோ யாரோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க, சரியான Box சரியாக வந்துள்ளது, நிறை எடை கிராம் அவுன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் உள்ளுக்கு அந்த பொருள் இல்லைன்று நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? நாட்டில் நடக்கிற ஸ்கேம் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது எப்படி ஆன்லைனில் பொருட்களை ஆர்டர் பண்ணலாம்ட்டு. இன்னொன்று, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிவிட்டு நீங்கள் போய் ஸ்டோரில் பிக்கப் பண்ணலாம். ஸ்டோரில் பிக்கப் பண்ண முதல்ல பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், உள்ளுக்கு என்ன இருக்குது, எல்லா பொருட்களுமே சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். இல்லை ஸ்டோரே இல்லாட்டி நீங்கள் சான்ஸ் தான் எடுக்க வேணும். வீட்டுக்கு வர பொருளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவே வேண்டும், உள்ளுக்கு பொருள் இருக்கோ இல்லையோண்டு. இல்லாட்டி கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணி பல காலங்கள் எடுக்கும் இந்த கேஸ்லேருந்து நீங்கள் வின் பண்ணுறதா இருந்தால். இல்லாட்டி ரெண்டு மூன்று ஐயாயிரம் டாலர் ரெண்டு சிம்பிளாக லூஸ் பண்ணிடுவீங்க. இதுக்கு முதல்ல எல்லாமே வாசலில் டெலிவர் பண்ண பேக்கேஜை தான் களவெடுப்பாங்க. இப்போ பேக் பண்ணும் பொழுதே பொருட்களை களவெடுக்கிறாங்க. அடுத்ததை பாருங்க, என்னுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஃபேமிலி யூபிஎஸ்ஸால் வந்த ஒரு கடிதம். இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், இவங்களோட மகள் ஒரு பதினெட்டு வயது ஆன்லைனில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு அன்னோன் வெப்சைட்டில் போய் ஒரு தனி கம்பெனியில் போய் அமெரிக்கன் கம்பெனியில் போய் ஒரு எயிட்டி டாலர்ஸுக்கு ஒரு பேண்ட்ஸை ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயே ரிஃப் ரிட்டர்ன் ஃப்ரீ, அதாவது நீங்கள் உங்களுக்கு பிடிக்காட்டி திருப்பி அனுப்பலாம். பேக்கேஜ் வந்திருக்கு, சைஸ் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா ரிட்டர்ன் லேபிளை வச்சு ரிட்டர்ன் அனுப்பியிருக்கிறாங்க. அதோட அது முடிஞ்சுன்னு நினச்சாங்க. சரியா ஒரு மாதம் கழித்து இந்த யூபிஎஸ்லேருந்து ஒரு லெட்டர் ஒன்று வந்தது. எப்படின்னு சொன்னால், இவங்க இதில் இதில் சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க என்ன சொன்னால் டியூட்டி அமௌண்ட் எஸ்ஐஎம்ஏன்னு சொல்லி, அது என்ன ஸ்பெஷல் இம்போர்ட் மெஷரிங்னு சொல்லி ஒரு சார்ஜஸ், ப்ரோக்கரேஜ் ஜிஎஸ்டின்னு சொல்லி, சிசிடி டோட்டல் கவர்மெண்ட் சார்ஜஸ்ன்னு ஒன்று போட்டு, அடுத்த என்ட்ரி ப்ரெப் ஃபீஸ், மற்றது டிஸ்ட்ரிபியூஷன் ஃபீஸ், Online brokerage சார்ஜஸ்ன்னு சொல்லி, அடு ஒரு இன்னொரு பக்கத்தில் செவன் பர்சன்ட் யூஎஸ் டெரஃப் சார்ஜஸ்ன்னு போட்டு ரிட்டர்ன் பண்ண ஒரு ஐட்டத்துக்கு தொண்ணூ நைன்டி ஒன் தொண்ணூற்றோரு டாலர் இருபத்தி எட்டு சதம் பே பண்ண சொல்லி வந்திருக்கு. இவங்களோட இன்வாய்ஸ் வந்து ஜூன் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி வந்து இன்வாய்ஸ் லெட்டர் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட கையில் கிடைக்கும் பொழுது டியூ டேட் ஆல்ரெடி பாஸ் பண்ணப்பட்டுட்டு ஜூலை ஜூலை ஒன்பதாம் தேதி. ஆனால் இவங்களுக்கு இந்த லெட்டர் கிடைச்சது வந்து ஜூலை முப்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒரு நாள் கழித்து தான் இந்த லெட்டர் கிடைச்சது. இப்போ இதுக்கு கால் பண்ணி அவங்க பார்க்கும் பொழுது இது டியூண்டபடியை இந்த அமௌண்ட்டோட சேர்த்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ண வேண்டும் இந்த டிலேக்கு. இங்கே என்னத்தை இவங்க வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், உங்களோட ரிட்டர்ன் பேக்கேஜில் மட்டுமே இல்லை, அங்கேருந்து பொருள் வந்து டியூட்டி, திரும்பி போன டியூட்டி ப்ளஸ் இங்கேருந்து போன ஷிப்பிங் எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி யூஎஸ் டெரஃபுண்ட் எல்லாம் போட்டு இவங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்திருக்கு கட்ட பே பண்ண சொல்லி. இதில் எந்த என்ன பார்க்குறோம்னு சொன்னால் டெரஃப் பிரச்சனை ஒன்று இருக்குது. ஸோ அங்கே உள்ள கம்பெனிஸ் வந்து சின்ன சின்ன தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸ் வந்து நாங்கள் இங்கேருந்து பொருளை பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது இவங்க கிளைம் பண்ணுறாங்க இந்த டேக்ஸை எங்களை பே பண்ண சொல்லி. அதாவது ஷிப்மெண்ட் பண்ண டேக்ஸ், இங்கேருந்து திரும்பி போன டேக்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே எங்களை பே பண்ண சொல்கிறாங்க. ஸோ ஒரு ரிட்டர்ன் ஐட்டத்துக்கே நைன்ட்டி ஒன் டாலர்ஸ் நீங்கள் பே பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்குது. ஸோ நிறைய பேர் பொருட்களை வாங்கியிருப்பீங்க உங்களுக்கு தெரியாமலே, இனிமேல் தான் பில் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ தேவையில்லாமல் அமெரிக்கன் வெப்சைட்டில் போய் எந்த ஒரு பொருட்களையும் வாங்க வேண்டாம். வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் இப்படி பில் வரும். ஒரு சேஃபஸ்ட் வெப்சைட்டுன்னு சொன்னால் இந்த அமேசான் போன போன்ற வெப்சைட்டில் நீங்கள் போவீங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஏன் இப்படி பிரச்சனை வந்தால் அமேசானோடைய கதைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸில் போய் இந்த பொருட்களை வாங்குறதால, இந்த மாதிரி பொருட்கள் தேர்ட் பார்ட்டி இந்த பிள்ளைகளுக்கு எங்கால பா பார்க்குறாங்கன்னு சொன்னால் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் வழியில் வர வெப்சைட்டில் தான் இந்த தேர்ட் பார்ட்டி வெப் வெப்சைட் வந்து பொப்பப் பண்ணி இந்த பொருட்களை வாங்க சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட்டாக வரும். ஸோ இதுக்குள்ள தான் இவங்க போய் வாங்குறாங்க ரிஃபண்ட் ஃப்ரீன்னு சொல்லி. ஆனால் இந்த டேக்ஸஸை பற்றி இந்த பிள்ளைகள் யோசிக்கிறதே இல்லை. ஸோ கவனமாக இருங்க, அமெரிக்காவில் எந்த ஒரு பொருளையுமே தேவையில்லாமல் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். இப்போ Online பர்ச்சேஸ் தான் ஒரு சேஃபஸ்ட் பர்ச்சேஸாக இருந்தது. ஆனால் இப்போ அதுலேயுமே ஸ்கேம் வர ஆரம்பித்து விட்டது. இந்த மாதிரி சின்ன சின்ன வெப்சைட்டில் அன்னோன் பேர் தெரியாத வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணுறதை விட அமேசான் போன்ற வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுவீங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஸ்கேம் நடந்தால் கூட உங்களுக்கு ரிஃபண்ட் திரும்பி வரதுக்கான வாய்ப்பு உள்ளது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.